கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 34ஆம் வசனம். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் தாவீது சொல்லும்போது என் கையை பழக்குவிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். அது வெண்கல வில்லு வந்து வளையணும்னா அது ஒரு நாள்ல முடியாது, அது ரொம்ப நாள் ப்ராக்டிஸ் எடுத்தால் தான் வளையும். அப்படி கர்த்தர் என்னை ஒரு பயிற்சி தந்திருக்கார் அப்படின்னு தாவீது சொல்றார். தாவீது வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவர் அநேக இடத்துல பார்த்தீங்கன்னா கோலியாத்து முன் நிற்கும் போது கூட சொல்லுவாரு, நான் கரடியை கொன்னேன், சிங்கத்தை கொன்னேன். அப்ப அந்த சாட்சியெல்லாம் இவருக்கு இருக்குது. அந்த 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 அப்போ என் கர்த்தர் என் கூட இருந்தார், அந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்றாரு. இந்த அனுபவம் தான் தாவீது வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையுமே கர்த்தரை சார்ந்தே வந்திருப்பார். ஒரு வனாந்திரத்திலேயே அப்படி சார்ந்து வந்து வந்தே தான் அந்த வாழ்க்கையில அப்படி வந்திருப்பார். அது அவருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு ஸ்டேஜ் வரும், பயங்கர ஆவிக்குரிய பலனா வருது. இந்த வேளையில நம்ம வாழ்க்கையிலுமே அநேக காரியங்கள் கர்த்தர் நம்ம நடந்து வருவோம். சில காரியங்கள், சில பிரச்சனைகள் வரும், சின்ன பிரச்சனை வரும். நம்ம ஜெபிச்சு மேற்கொண்டிருப்போம், சில பேர் பாவத்தை மேற்கொண்டிருப்போம். இப்படி ஒவ்வொரு காரியங்களும் மேற்கொண்டு மண்ணோடு சின்ன விஷயம் மேற்கொண்டு ஒரு ஸ்டேஜ் வரும்போது நீங்க எல்லா விஷயம் மேற்கொண்டிருப்பீங்க, பாவத்தை மேற்கொண்டிருப்பீங்க, இப்போ எல்லா பிசாசின் கிரியைகளை மேற்கொண்டிருப்பீங்க, இந்த உலகத்தை எல்லாத்துக்குமே மேற்கொண்டு ஒரு சாட்சியுள்ள ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை தந்திருப்பார். ஆனா நீங்க ஆரம்பத்துல சின்ன சின்ன விஷயங்களே ஜெயம் கொடுத்திருப்பார், மேல கொண்டுருவார். அப்போ உங்களுக்கு தேவன் எப்படி நடத்தி கொண்டு வராரு, எந்த பிரச்சனையுமே இல்லை, எதுவுமே இல்லை, அப்படி அமைதியா அப்படி போயிட்டு இருக்குன்னா உங்களுக்கு எதுவுமே அந்த எந்த ஒரு இதுவுமே இருக்காது, ஒரு பலன், ஆவிக்குரிய பலனே இருக்காது. ஆனா ஒவ்வொன்றும் வந்து பலன் பெற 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 அது வல்லமையா இருக்கும். தாவீது வாழ்க்கையில அவர் அநேக பிரச்சனை தாண்டி வந்தார். ஆனா எதிரையுமே அவர் வீழ்ந்து போகல, தாழ்ந்து போகல. ஒவ்வொரு பிரச்சனையுமே மேற்கொண்டு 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 ஜெயமுள்ள வாழ்க்கையா இருந்தார். இருதயத்தை ஏற்றவனாக வாழ்ந்தார். இந்த வேளையில நமக்கும் எல்லா பிரச்சனையும் நம்ம வாழ்க்கை பரிசுத்தப்பட்டு மேற்கொள்வோம். அதுக்கு தேவனை பலப்படுத்துவாராக. அது ஒவ்வொரு மேற்கொண்டு இந்த பூமியில எல்லாவற்றிலுமே மேற்கொண்டு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்வோம். பரலோகத்துக்கும் ஆயத்தமாகவும் கர்த்தர் கர்த்தர் அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.